கொலை செய்பவன் ஒரு அநியாயமாக ஒரு உயிரை நாம் கொலை செய்கிறோமே, இது எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு பெரிய தண்டனைக்குரிய செயல், இதனால் எவ்வளவு பெரிய விளைவுகள் சமூகத்தில் நடக்கிறது என்பதையெல்லாம் யோசிக்காமல் செய்யக்கூடிய ஒன்றுதான் இன்னைக்கு கொலை. தாமதமான நீதி, மறுக்கப்பட்ட ஒரு நீதி, இப்படிலாம் இருக்கும்போது கொலைகள், குற்றங்கள் எப்படி வந்து சமூகத்தில் குறையும்? அப்ப இந்த கொலைக்கான தண்டனை என்ன என்பதை அல்லாஹ் திருமறையில தெளிவாக சொல்லி காமிக்கிறான். அப்ப அதனால கொலை குற்றத்திற்கு தண்டனை உலகத்துல எங்க சரியாக கொடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் எனக்கு எந்த மாதிரி குற்றம் நடக்காது. அடுத்து இந்த கொலையை தவறுதலா ஒருவர் செய்து விட்டார், அதற்கும் மார்க்கத்துல தண்டனை உண்டு. இன்னைக்கு பார்த்தோம்னா உலகத்துல ஒருவர் கொலை செய்கிறார், அந்த கொலையில பல்வேறு நபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பாங்க. ஆனா சம்பந்தப்பட்டவர்கள் எப்படியா தப்பித்துக்கிறான். கொலை செய்வதற்கு கொலை கும்பலுக்கு அவர்களுக்கு என்ன செய்யணும், காசை கொடுக்கணும். அப்போ அவங்க ரேட்டு பேசும்போதே, விலை பேசுகின்ற பொழுதே என்ன செய்யணும் அப்படின்னு பிளான் போட்டு தான் சரி வாங்குறாங்க. எல்லா இடத்துலையும் எல்லா கேமராக்களும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி எப்படியெல்லாம் திருட முடியும் என்று என்ன செய்வாங்க திருடர்களும் இன்னைக்கு நிறைய போயிட்டாங்க. இன்றைக்கு நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னா விபச்சாரமும் பெருகிட்டு, எங்க பார்த்தாலும் விபச்சாரம். இப்படி ஒத்தனை கேவலப்படுத்தினா அடுத்தவனா குடிப்பானா? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாவிற்கு புகழ் அனைத்தும். சலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவருடைய குடும்பத்தவர் உத்தம சஹாபாக்கள் நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நலவுற்றுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு தரப்பட்டுள்ள தலைப்பு அல் கிசாசு வல் ஹுதூத், குற்றவியல் தண்டனைகள் என்ற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து இந்த மனிதர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் பல்வேறு சட்டங்களை இயற்றி அல்லாஹ் இந்த மனிதனை படைத்து வைத்திருக்கிறான். அந்த சட்டங்களில் மிக முக்கியமான தெளிவான சட்டங்கள் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த குற்றங்களாக இருந்தாலும் அந்த குற்றங்களுக்கான தண்டனை என்ன, என்னென்ன மாதிரியான தண்டனை கொடுக்க வேண்டும்ங்கிற அழகான ஒரு சட்டவியலை இஸ்லாம் நமக்கு வகுத்து தந்திருக்கிறது. அப்போ இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய மீடியாவுடைய செய்திகள், பத்திரிகை செய்திகள், இவைகளை நம்ம புரட்டி புரட்டி என்னதான் உலக செய்திகளை நம்ம பார்த்தாலும் பெரும்பகுதியான செய்திகள் என்ன சம்பந்தப்பட்டதுன்னா கிரைம் சம்பந்தப்பட்டதாக இருக்கு. இவன் அவனை கொன்னுட்டான், அவன் இவனை கொன்னுட்டான், காதை உடைச்சிட்டான், மூக்கை உடைச்சிட்டான், ரத்தத்தை ஓட்டிட்டான், கொள்ளை அடிச்சிட்டாங்க. இப்படி பார்த்தோம் சொன்னா நிறைய இழப்புகள் சம்பந்தமாக, குற்றம் சம்பந்தமாகத்தான் இன்னைக்கு ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நிறைய பார்க்கிறோம். அப்போ நாட்கள் செல்ல செல்ல இந்த குற்றங்கள் சமூகத்தில் குறைகிறதா, பாவங்கள் குறைகிறதா என்று சொன்னால் இல்லை, குற்றங்கள் பெருத்து கொண்டே இருக்கிறது. அடுத்தடுத்து இது சார்ந்திருக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரிகளும் அதிகார வர்க்கமும் அடுத்து என்ன செய்வது, இந்த குற்றத்தை நிறுத்துவதற்கு என்ன வழி இருக்குது, என்ன மாதிரியான சட்டங்களை பிறப்பிக்கலாம் என்று சொல்லி அதிலேயே ஆலோசனை செய்து புதிய புதிய சட்டங்களை எல்லாம் வகுத்து போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் என்ன சட்டம் போட்டாலும் சமூகத்தில் குற்றங்கள் குறைந்த பாடில்லை, பெருத்துத்தான் இருக்கு, பெருகி கொண்டே இருக்கிறத தவிர குறைஞ்ச பாடில்லை. அதுல இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு குற்றம் என்று சொன்னால் கொலை. கொலைங்கிறது இன்னைக்கு சர்வசாதாரணமாக கொலை செய்பவன் ஒரு அநியாயமாக ஒரு உயிரை நாம் கொலை செய்கிறோமே, இது எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய தண்டனைக்குரிய செயல், இதனால் எவ்வளோ பெரிய விளைவுகள் சமூகத்தில் நடக்கிறது என்பதையெல்லாம் யோசிக்காமல் செய்யக்கூடிய ஒன்று தான் இன்னைக்கு கொலை. இதுல யாரும் விதிவிலக்கு இல்லை. படித்தவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், மாணவர்கள், பெண்கள் எல்லாம் விதிவிலக்கு இல்லை. ஒருவரை கொல்லணும் அப்படின்னு முடிவு செய்துட்டா, ஒரு கணவனை மனைவி கொல்லணும்னு முடிவு செய்துட்டா அதற்கு என்ன செய்யறா, அவ பிளான் போட்டுறா. அப்ப இன்னைக்கு சர்வசாதாரணமாக கொலைகள் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்படி நடக்கக்கூடிய இந்த தண்டனை குற்றங்களுக்கெல்லாம் தண்டனை என்ன அப்படின்னு சொன்னா, ஏன்னா இன்னைக்கு ரெண்டு இருக்கு. ஒன்னு, தண்டனைகளை குறை சொல்கின்றார்கள், இது உள்ள ரொம்ப கடினமான தண்டனை, இவ்வளோலாம் கொடுக்கக்கூடாது, இது ரொம்ப டூ மச் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் சமூகத்தில் இருக்கிறாங்க. அப்போ தண்டனைகளை நீங்கள் குறை சொன்னீர்கள் என்று சொன்னால் குற்றங்கள் பெருகுவதை நீங்கள் கண்டுக்க கூடாது, அதை குறை சொல்லக்கூடாது. குற்றங்களை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக தண்டனைகள் இருந்தே ஆக வேண்டும். அந்த தண்டனைகள் கடுமையாக இருக்க வேண்டும், அதுல பாரபட்சம் இருக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் இஸ்லாம் தெல்ல தெளிவாக சொல்லுது. அதனால தான் அல்லாஹ் அந்த கொலையை பற்றி குர்ஆன்ல சொல்கின்ற போது, வலா தக்துலுன் நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், இந்த உலகத்திலே கொலை செய்வதை அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கிறான். எனவே கொலை செய்வதை கொலை செய்யாதீர்கள், அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் கொலை செய்யாதீர்கள். ஒமன் குத்தில மதுமூமன் ஃபக்கத் ஜஅல்னா லி வலீஹி சுல்தானா. எவராவது ஒருவர் அநியாயமாக கொலை செய்யப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அந்த கொலை செய்யப்பட்டவருடைய அந்த குடும்பத்தாருக்கு, அதனுடைய பொறுப்பாளருக்கு நாம் அதிகாரத்தை வழங்கி இருக்கிறோம். அப்ப ஒருவர் கொலை செய்துட்டார், இந்த கொலைக்கு திரும்ப நாம அவரை கொலை பண்றதா, பழிக்கு பழி தீர்ப்பதா, அல்லது அவர்கிட்ட ஒரு ஈட்டுத்தொகை வாங்கிக் கொள்வதா, இழப்பீட்டு தொகை வாங்கிக் கொள்வதாங்கிற அந்த அதிகாரம் யாருக்கு இருக்கு? அந்த கொலை செய்யப்பட்டவனுடைய குடும்பத்தாருக்கு இருக்கு. இன்னைக்கு கொலையில என்னங்க, கொலை நடந்திருக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி, முடிஞ்சு போச்சு. கொலை செத்தவனுடைய குடும்பமும் என்ன செய்வாங்க, அவனும் சேர்ந்து போயிருப்பான், அல்லது கொலை செய்தவனும் இறந்திருப்பான். தீர்ப்பை பார்த்தீங்கன்னா 20 வருஷம் 30 வருஷத்துக்கு அதிலே என்ன செய்வாங்க, நீதிமன்றங்கள்லே வந்து என்னது வழக்குகள் தொடர்ந்து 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 எல்லா கரைகளும் மறைந்த பிறகுதான் தீர்ப்பே வெளியே வரும். அதுதான் இன்னைக்கு நாட்டினுடைய நிலை இருக்கிறது. அப்ப எப்படி ஒரு தாமதமான நீதி, மறுக்கப்பட்ட ஒரு நீதி இப்படிலாம் இருக்கும்போது கொலைகள் குற்றங்கள் எப்படி வந்து சமூகத்துல குறையும்? அப்ப அதனால தான் நல்லா சொல்றான், யார் கொலை செய்துட்டாங்களோ கொலை செய்யப்பட்டவருடைய இந்த குடும்பத்திற்கு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் திருமறையில தெளிவாக சொல்லி காமிக்கிறான். இப்ப இந்த கொலை என்பது எதனால் செய்யலாம்? ஒரு மனிதனுடைய உயிரை வாங்கலாம் என்று சொன்னால் 3 காரணம் இருக்கணுங்க. இந்த 3 காரணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த மனிதனுடைய உயிரும் வாங்கப்படக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், லா யஹில்லு தம இம்ராயின் முஸ்லிமின் யஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ இன்னி ரசூலுல்லாஹ் இல்லா பிஹதா ஸலாஸ். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட கலிமா சொல்லி இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் அவனுடைய ரத்தம் ஓட்டப்படக்கூடாது இந்த 3 காரணங்களை தவிர. ஒன்று, அந்நஃப்ஸ் பின் நஃப்ஸ், அவன் கொலையாளியாக இருக்க வேண்டும், அவன் ஒரு உயிரை கொலை செய்திருக்க வேண்டும், அப்படியானால் அவனை கொலை செய்யலாம். அடுத்து ஜானி, திருமணம் முடித்த விபச்சாரி, திருமணம் முடித்திருக்கக்கூடியவன் அதே நேரத்தில் அவன் விபச்சாரத்திலும் ஈடுபடுகிறான், இவனையும் கொலை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அடுத்து ஒரு மாரிக்கு மினல்லதீன அத்தாரிக்குல் இல் ஜமாஆ, இஸ்லாத்தை விட்டும் மார்க்கத்தை அறிந்து ஹக்கு சத்தியம் உண்மை என்று தெரிந்த பிறகு இந்த மார்க்கத்தை விட்டு என்ன செய்யறான், முர்த்தத்தா போறான், ஜமாத்தை விட்டு விலகி என்ன செய்யறான், விலகி மார்க்கத்தை விட்டு விலகி போறான்னு சொன்னா இவனையும் கொலை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறார். இந்த 3 காரணங்களை தவிர என்ன செய்யுங்க, கொலை செய்வதற்கு அனுமதி இல்லை என்பதை அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அப்ப இந்த கொலைக்கான தண்டனை என்ன என்பதை அல்லாஹ் திருமறையில தெளிவாக சொல்லி காமிக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுல் கிசாஸ், ஈமான் கொண்டவர்களே உங்கள் மீது பழி தீர்ப்பது என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஃபில் கத்தலா, எதுல, கொலை விஷயத்துல. அல் ஹுர்ரு பில் ஹுர், சுதந்திரமானவனுக்கு சுதந்திரமானவன். ஒல் அப்து பில் அப்து, ஒரு அடிமை என்று சொன்னால் அடிமைதான். ஒல் உன்சா பில் உன்சா, பெண்ணுக்கு பெண்ணுதான். ஆக யார் கொலை செய்தார்களோ அவருக்கு தான் நிச்சயம் தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷையுன் ஃபஇத்திபாஉம் பில் மஅரூஃப் வ அதாஉன் இலைஹி பி ஹசான். எவர் ஒருவர் தன்னுடைய சகோதரிடத்திலிருந்து மன்னித்து விரும்புகிறார் என்று சொன்னால் அவர் முறையாக நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த இழப்பீட்டு தொகையை அவர் வந்து என்ன செய்யணுங்க, பெற்றுக்கொண்டு அதை வந்து அவர் செலுத்த வேண்டும். தாலிக தஹ்ஃபீஃபும் மின் ரப்பிக்கும் ஒரு ரஹ்மா, இது வந்து உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து உங்களுக்கு தரப்பட்ட அருளும் சலுகையும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அப்ப அந்த குடும்பத்தார் வந்து என்ன செய்யறாங்க, எனக்கு இவரை கொலை செய்ய வேண்டாம், மன்னித்து விட்டு விடுங்கள் என்று ஒரேடியா மன்னித்து விடலாம். இல்லை இழப்பீட்டு தொகையாக என்ன செய்யலாம், வாங்கி கொண்டு என்ன செய்யலாம், அவர்களை மன்னித்து என்ன செய்யலாம், விடலாம். அதற்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கிறது அப்படிங்கிறத அல்லாஹ் திருமறையில தெளிவாக சொல்லி காமிக்கிறான். சொன்னது மாத்திரமல்ல, இந்த மாதிரியான கொலை குற்றங்களுக்கு அண்டைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி நடத்திய அந்த காலத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா இந்த தண்டனையை முறையாக என்ன செய்தாங்க, நிறைவேற்றினார்கள். புகாரில் ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். ஹுதைல் குடும்பத்தை சார்ந்த இரண்டு பெண்கள் என்ன செய்துட்டாங்க, ஒருவர் ஒருவரை என்ன செய்தாங்க, சண்டை போட்டு கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ண போற என்ன செய்தாங்கன்னா, ஒரு பெண் இன்னொரு பெண்ணை கல்லாலேயே அடிச்சு என்ன செய்தாங்க, கொன்னுட்டாங்க. எந்த நிலையில கொன்றாங்க அப்படின்னு சொன்னா, அவருடைய வயிற்றுல குழந்தையும் இருக்கிறது. அந்த குழந்தையும் என்ன செய்துருங்க, இறந்து போச்சு. தாயும் இறந்து குழந்தையும் இறந்து போச்சு. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அந்த கேஸ் வருது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையை கொன்னு விட்டாலே அதற்கு ஒரு அடிமையை, ஒரு ஆணையோ பெண்ணையோ என்ன செய்யுங்க, அவங்க வந்து விடுதலை செய்யணும் அப்படிங்கிற இழப்பீட்டா என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்போ அந்த கொலை செய்த அந்த பெண்ணுடைய சொந்தக்காரர், உறவுக்காரர் அவர் வந்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, கைஃப அக்ரிமு யா ரசூலல்லாஹ் மல்லா ஷரிப வலா அகல வலா நதக வலா இஸ்தஹல்ல. அல்லாஹ்வுடைய தூதரே, இது என்ன தீர்ப்பு? ஒரு குழந்தை, அந்த குழந்தை பேசவும் இல்லை, குடிக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை, சத்தம் போட கூட இல்லை, அது ஒரு ஜீனா வயிற்றுக்குள்ள இருக்கு, அவ்வளவுதான். அந்த குழந்தைக்காக வேண்டி நீங்க என்ன செய்றீங்க, இவ்வளவு பெரிய தண்டனை தர்றீங்களா அப்படிங்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமா ஹாதா மின் இஹ்வானி குஹான். இவர் ரொம்ப பேச்சு திறமை உள்ளவராக இருக்கிறார். சூனியக்காரர் எப்படி அழகாக மக்களை வசியம் செய்வார்களோ அதே போல இவர் ஒரு பேச்சு திறமை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பெண்ணுக்கு தண்டனை நிறைவேற்றினார்கள் அப்படிங்கிற செய்தியும் புகாரியில பார்க்கிறோம். அப்ப அதனால கொலை குற்றத்திற்கு தண்டனை உலகத்துல எங்க சரியாக கொடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் எனக்கு எந்த மாதிரி குற்றம் நடக்காது. அடுத்தடுத்து கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது, அதை பற்றி மக்களுக்கு பயம் இல்லை, அச்சம் இல்லை என்று சொன்னால் காரணம் என்ன? தண்டனைகள் சரியாக வழங்கப்படாத காரணம் தான். அப்போ கொலையை வேண்டுமென்றே ஒருவர் செய்து விட்டார் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த கொலைக்கு அவர் நிச்சயங்க பழி தீர்க்க வேண்டும். இது முதல் விஷயம். அடுத்து இந்த கொலையை தவறுதலா ஒருவர் செய்து விட்டார், அதற்கும் மார்க்கத்துல தண்டனை உண்டு. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது, ஒமா கான லி முஃமினின் அன் யக்துல முஃமினன் இல்லா ஹதஅன்.
ஒரு மூமின் இன்னொரு மூமினை தவறுதலாகவே தவிர கொலை செய்யக்கூடாது, வேண்டுமென்றே என்ன செய்யக்கூடாது, ஒரு கொலை செய்யக்கூடாது. அப்ப எவர் ஒருவர் தவறுதலாக கொலை செய்து விட்டாரோ ஃபத்தஹரீரு ரகபத்தின் முஃமினத்தின் வதியத்தின் முசல்லமத்துன் இலா அஹ்லிஹி இல்லா அன் யஸத்தகு. அப்ப நீங்க ஒரு மூமினை கொன்னுட்டீங்க, தவறுதலாக கொன்னுட்டீங்கன்னா என்ன செய்ய வேண்டும்? ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு இழப்பீட்டும் கொடுக்க வேண்டும், அவர்கள் மன்னித்தாலே தவிர என்று அல்லாஹ் சொல்லிட்டு, ஃபைன் கான மின் கௌமின் அதுவின் லக்கும் வஹுவ முஃமினுன், அவர் கொலை செய்தவர் எப்படிப்பட்டவர்னு சொன்னா உங்களுடைய எதிரி கூட்டத்தில் உள்ளவர், இஸ்லாத்துல இருக்கக்கூடிய எதிரி, இஸ்லாமியராக அவர் மூமினாக இருக்கிறார், ஆனால் அவர் எதிரி கூட்டத்தில் உள்ளவராக இருக்கிறார் என்று சொன்னால் இப்போ ஃபத்தஹரீர் ரகாபத்தின் முஃமினா, ஒரு அடிமையை விடுதலை செய்தா போதும், இழப்பீட்டு கிடையாது. அதே நேரத்தில் ஒயின் கான மின் கௌமின் பைனக்கும் ஓ பைனஹும் மீசாக்குன் ஃபதியத்தின் முசல்லமத்துன் இலா அஹ்லிஹி வ தஹரீர் ரகபத்தின் முஃமினா. அதே நேரத்தில் ஒருவர் அவர் எப்படிப்பட்டவர் கொலையாளி என்று சொன்னால் உங்களுக்கும் அவருக்கும் மத்தியில உடன்படிக்கை இருக்கிறது, ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் போட்டு என்ன செய்யறாங்க, வாழ்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அப்படிதான் வாழ்ந்தாங்க. அந்த மாதிரியாக இருந்தால் அவர் என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும், அவர் இழப்பீட்டு தொகையும் என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படிங்கிறதை எல்லாம் சொல்லிவிட்டு, ஃபமல்லம் யஜித் ஃபசியாம ஷஹரேனி முத்ததாபிஐனி தௌபத்தம் மின் அல்லாஹ் வ கான அல்லாஹு அலீமன் ஹக்கீமா. இது யாருக்கு சக்தி இல்லையோ முடியவில்லையோ அவர்கள் தொடராக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா 2 மாதங்கள் நோன்பு நோற்க வேண்டும். இது அல்லாஹ்விடத்திலிருந்து ஏற்படக்கூடிய தௌபா என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர், அப்ப தவறுதலாக ஒருவர் கொலை செய்திருந்தாலும் கூட அவருக்கு என்ன செய்யணுங்க, என்ன தண்டனை இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். இன்னைக்கு பார்த்தோம்னா உலகத்துல ஒருவர் கொலை செய்கிறார், அந்த கொலையில பல்வேறு நபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பாங்க. ஆனா சம்பந்தப்பட்டவர்கள் எப்படியா தப்பித்துக்கிறான், ஏதாவது சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையில நிச்சயமா பயன்படுத்தி தப்பித்துக் கொள்கிறான். எவனோ ஒருத்த மாட்டிக்கிட்டு என்ன செய்யறான், நடந்து போகுது. அப்போ இதை கூட உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஒருவர் கொலை செய்யப்படுகிறார், அந்த கொலையில யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேடி அவர்களை எல்லாம் பார்க்க சொல்லி அந்த சம்பந்தப்பட்ட அத்தனை நபர்களுக்கும் என்ன செய்றாங்க, தண்டனை வழங்கினார்கள் அப்படின்னு என்ன செய்றாங்க, புகாரிங்கிற நூல்ல நம்ம பார்க்கிறோம். அப்போ அதனால கொலைக்கான அந்த தண்டனையை பொறுத்த வரையில அதுல வந்து என்ன இருக்கணும், அது தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவாக இருந்தால்தான் என்ன இருக்குங்க, சட்டங்கள்ல தெளிவான இந்த தண்டனை என்னென்ன குற்றங்களுக்கு இந்த தண்டனை இது நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்குமே. ஆனால் கண்டிப்பாக நிச்சயப்படுங்க, குற்றங்கள் சமூகத்துல குறையும், மக்கள் அச்சமற்று இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம என்ன செய்யலாம், பார்க்க முடியும். அதே போல இஸ்லாம் இன்னும் தெளிவாக எப்படி சொல்கிறது அப்படின்னு சொன்னா, உடல் உறுப்புகள், ஏன்னா இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு, ஊர்ல நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய கும்பல் என்ன செய்யறாங்க, கையை எடுக்கிறதுக்கு இவ்வளவு, காலை எடுக்கிறதுக்கு இவ்வளவு, என்ன செய்யணும்? ஏன்னா கொலை செய்வதற்கு கொலை கும்பலுக்கு அவர்களுக்கு என்ன செய்யணும், காசை கொடுக்கணும். அப்போ அவங்க ரேட்டு பேசும்போதே, விலை பேசுகின்ற பொழுதே என்ன செய்யணும் அப்படின்னு பிளான் போட்டால் என்ன செய்யறாங்க, வாங்குறாங்க.
அப்போ இஸ்லாம் எந்த அளவுக்கு தெளிவா சொல்லுது பாருங்க. வகதபனா அலைஹிம் ஃபீஹா அன்னன் நஃப்ஸ பின் நஃப்ஸ். இந்த கொலை விஷயத்துல நீங்கள் உயிருக்கு உயிர் தான், அதுல மாற்றமே என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ஒருவர் உயிரை பறித்து விட்டார், கொலை செய்து விட்டார்னா அது உயிர் தான் எடுக்கணும். ஒல் ஐன பில் ஐன், அவர் கண்ணை எடுத்துட்டாரு, கண்ணை என்ன செய்தார், உடைச்சிட்டாருன்னா கண்ணு தான். ஒல் அன்ஃப பில் அன்ஃப், மூக்குக்கு மூக்கு. ஒல் ஊதுன பில் ஊதுன், காதுக்கு காது. ஒஸ்ஸன்ன பிஸ்ஸின், பல்லுக்கு பல்லு. ஒல் ஜுரூஹ கிசாஸ், அதே போல காயங்களுக்கு அந்த காயத்துக்கு தகுந்த மாதிரியாக நிச்சயம் தண்டனை கொடுக்கும். அப்ப எந்த உறுப்பை கொலை செய்கிறாரோ, எதை டேமேஜ் பண்றானோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன செய்யுங்க. ஃபமன் தசத்தக பிஹி ஃபஹுவ கஃபாரத்துன் லஹு, எவர் ஒருவர் அதை விட்டு கொடுக்கிறாரோ அது அவருடைய பாவத்துக்கு பரிகாரம். செய்தவரை என்ன செய்றாரு, என்னை மன்னிச்சிருங்க, தெரியாம செய்துட்டேன், இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாரு. அவருடைய சூழ்நிலையை அறிந்து கொண்டு நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா அவரை மன்னிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், அவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து மன்னிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்றான், சொல்லி காமிக்கக்கூடிய வசனங்களை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல அன்புக்குரிய சகோதரர்களை, அப்ப இந்த அளவுக்கு இந்த கொலை விஷயத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா கடுமையான தண்டனைகளை என்ன செய்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய வேதம் சொன்னாலும் அந்த வேதத்தினுடைய அடிப்படையில் என்ன செய்திருக்கிறாங்க, தண்டனையும் கொடுத்திருக்கிறாங்க. புகாரில் ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா இன்னொருவருடைய முன்பல்லை உடைத்து விட்டார். ஏன்னா இன்னைக்கு நிறைய தான் நடக்கு, கோபத்துல கொலையும் செய்யறான், உயிரை எடுத்துடுறான், தலையை வெட்டிடுறான், காலை வெட்டிடுறான், கையை வெட்டி எல்லாம் நடக்கு. அப்ப அந்த பெண்ணுடைய முன்பல்லை வெட்டி விட்டார்கள். வெட்டினோன்னு என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து இதை வந்து மன்னிச்சு விட்டுருங்க, இந்த குற்றத்தை நீங்கள் மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. அதை அந்த குடும்பத்தார் என்ன செய்துட்டாங்க, முடியாது அப்படின்னு மறுக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா பழிக்கு பழி தீர்க்கணும்னு சொன்னா அந்த பெண் எந்த முன்பல்லை உடைத்தாலோ அதே போல முன்பல்லை உடைங்க, அதே தண்டனை அவளுக்கு கொடுங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அப்ப அவங்களுடைய உறவுக்காரங்க வர்றாங்க, வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அலா வல்லதி பாசக பில்ஹக் லா துக்ஸர் சனியத்துஹா, அந்த பெண்ணுடைய முன்பல்லை உடைக்கக்கூடாது, அதை உடைக்காதீங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க குடும்பத்தார் வந்து பேசுறாங்க. அதுல அந்த குடும்பத்தார்ல அனஸ் இப்னு நதுர் என்று சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு நபித்தோழர் அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யா அனஸ் கிதாபுல்லாஹி அல் கிசாஸ், அனசே ஒரு தண்டனை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல நீங்கள் வந்து பரிந்து பேசுகின்றீர்களா? அல்லாஹ்வுடைய வேதம் கிசாஸை தான், பழிக்கு பழிவாங்கத்தான் சொல்கிறது, எனவே அதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தாங்க ரசூலுல்லாஹ் சொல்லும் போது அந்த கூட்டத்தார் என்ன செய்யறாங்க, அவர்களை மன்னித்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தியும் புகாரில நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் எந்த அளவுக்கு இந்த தண்டனை விஷயத்துல தெளிவாக சொல்கிறது என்று சொன்னால், குழப்பம் செய்வதும் தண்டனைக்குரிய செயல்தான்.
ஒரு சமூகம் நல்லா வாழுது, ஒரு நாடு நல்லா இருக்கு, ஒரு ஊர் நல்லா, நகரம் நல்லா இருக்குன்னா அங்க போய் தேவையில்லாத குழப்பங்களை மக்களுக்கு மத்தியில அச்சத்தையும் பதட்டத்தையும் உண்டு பண்றான் அப்படின்னா அதுவும் தண்டனைக்குரிய செயல்தான். அதையெல்லாம் திருமறையில சொல்கின்ற போது இன்னமா ஜஸா உள்ளதீன யுஹாரிபூன அல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் எதிர்த்து ஒருவர் போரிடுகிறார் என்று சொன்னால் அவருக்கு கூலி வயஸ்அவுன ஃபில் அர்தி ஃபசாத், அவர் பூமியில பயங்கரமான குழப்பத்தையும் செய்கிறார். நல்லா இருக்கிற ஊர்ல வந்து நிச்சயம் குழப்பம் பண்ணணும்னு நினைக்கிறார். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஐயு கத்தலு அவ் யு சல்லபு அவ் துகத்தா ஐதீஹிம் அர்ஜுலஹும் மின் கிலாஃப், அவர்கள் என்ன செய்யணும் தெரியுமா? அவர்களை கொலை செய்ய வேண்டும். ஏன்னா அவன் குழப்பத்தை ஏற்படுத்துறான் என்பதற்காக அவனை பிடிச்சி கொலை செய்யணும். அவர்களை தூக்கிலிட வேண்டும், அவருடைய கால்கை மார்கால் மார்கையை வெட்ட வேண்டும். அவ் இன்ஃபவு மினல் அர்து, அவர்களை அந்த நாட்டை விட்டே வெளியேற்றர், நாட்டில் வைக்கக்கூடாது. காரணம் அவன் குழப்பவாதி, சமூகத்துல நாட்டை கெடுக்கக்கூடிய பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடியவன். எனவே இந்த மாதிரியான தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டு லஹும் ஹிஸ்யுன் ஃபித் துன்யா வலஹும் ஃபில் ஆகிரத்தி அதாபுன் அலீம், இவர்களுக்கு இந்த உலகத்திலும் இழிவு உண்டு, மறுமை நாளும் இழிவு உண்டு என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அப்போ குழப்பம் செய்யறதுங்கிறத கூட அதற்கும் தண்டனை உண்டுங்கிறத அல்லாஹ் ஆணித்தரமாக தெளிவாக என்ன செய்யறான், சொல்லி காமிக்கிறான். இதெல்லாம் குற்றம் சம்பந்தமான தண்டனைகளாக குர்ஆன் ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ் இன்னொரு செய்தியும் சொல்லி காமிக்கிறான். என்ன, இன்னைக்கு திருட்டு என்பதும் நிறைய பெருகி போச்சு, கொலையும் நிறைய நடக்குது. திருட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அங்கங்க சிசிடிவி, எல்லா இடத்துலையும் எல்லா கேமராக்களும் சுழல்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி எப்படியெல்லாம் திருட முடியும் என்று என்ன செய்வாங்க, திருடர்களும் இன்னைக்கு நிறைய போயிட்டாங்க. அப்ப இந்த திருடர்கள் நிறைய உருவாகுவதற்கு காரணம் என்ன? தண்டனை இல்லை. கொஞ்ச நாள் திருடிட்டு என்ன செய்யறான், ஒரு பெரிய பொருளை திருடிட்டான், பெரிய கம்பெனியில திருடிட்டான் அப்படின்னு சொன்னா என்ன செய்யறான், அவனுக்கு தண்டனை அதிகபட்ச தண்டனை. கொஞ்ச நாள் ஜெயிலில் போறான், நல்லா சாப்பிட்றான், இங்கே தான் வெளியே சுத்திட்டு இருந்தாங்க, நல்ல மணிக்கு நேரத்துக்கு நேரம் சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்லி நல்லா சாப்பிட்டுட்டு அழகா வெளியே வர்றான், மீண்டும் அதே தவறுகளை செய்கிறான். அப்போ அந்த குற்றத்தில் அவனுக்கு அந்த பயம் இருக்கிறதா? இல்லை. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், ஒஸ்ஸாரிக்கு ஒஸ்ஸாரிக துஃபக்தஉ ஐதீஹுமா ஜஸாம் பிமா கஸபா நகாலம் மின் அல்லாஹ். திருடியவன் ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் திருடிட்டாங்க அப்படின்னா அவனுடைய கரங்களை தரியுங்கள், வெட்டுங்க, திரும்ப அந்த காரியத்தை செய்ய மாட்டான். ஒருவனுக்கு திருடுகிறான் என்று சொன்னால் அவனுடைய கையை வெட்டுட்டீங்கன்னா அடுத்து அந்த வேலையை செய்ய மாட்டான். அடுத்து நீங்க அந்த தண்டனையை அப்படி நிறைவேற்றுகின்ற பொழுது நாலு மக்கள் பார்க்கிறார்கள், பார்க்கக்கூடியவர்கள் எல்லாம் அடுத்து இந்த வேலையை செய்வதற்கு யோசிப்பார்கள், திருட்டை செய்யக்கூடாது, கையை வெட்டிடுவாங்க, தண்டனை கிடைக்கும் நமக்கு அப்படிங்கிற அந்த பயம் அவர்களுக்கு மக்களுடைய உள்ளத்துல வரும்ங்கிறதுனால தான் அல்லாஹ் தெளிவா சொல்றான், இரக்கத்தை பார்க்காதீங்க, அவருடைய கரங்களை வெட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அதே போல அன்புக்குரிய சகோதரர், இன்றைக்கு நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னா விபச்சாரமும் பெருகிட்டு, எங்க பார்த்தாலும் விபச்சாரம்.
கடுமையாக பெருகிக் கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த விபச்சாரத்திற்கு தண்டனை என்ன அப்படின்னு சொன்னா அதையும் அல்லாஹ் திருமறையை தெளிவா சொல்லி காமிக்கிறான். அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதி மின்ஹுமா மிஅத்து ஜல்தா வலா தஅخذுக்கும் பிஹிமா ரஅஃபத்துன் ஃபீ தீனில்லாஹ். விபச்சாரம் செய்ய இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ அவர்கள் விபச்சாரம் செய்து விட்டால் என்று சொன்னால், திருமணம் முடிக்காதவர்களாக இருந்தால் அவர்கள் வந்து என்ன செய்யணும்னா 100 கசையடி கொடுக்க வேண்டும். 100 கசையடி சாட்டை அடி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கின்ற பொழுது எந்த விதத்திலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் இரக்கம் காட்டாதீங்க. ஏன்னா அவங்க பாவம் செய்துட்டாங்க, தவறு செய்திருக்கிறார்கள், அவர்களுக்கு இதை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய செய்திகளை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான் அதனுடைய தொடர்ல, வல் யஷ்ஹத் அதாபஹுமா தாயிஃபத்து மினல் முஃமினீன். அப்படி குற்றத்தை தண்டனை நீங்கள் கொடுக்கும் போது அந்த குற்றத்திற்கு அதை ஒரு மக்கள் பார்க்கட்டும், ஒரு கூட்டம் பார்க்கட்டும்ங்கிறான்ல. அப்படி பார்த்தால்தான் இதை போல தவற நாம செய்யக்கூடாது, இதை மாதிரியான தவறுகளை செய்தால் இவ்வளவு பெரிய தண்டனை இருக்கிறது அப்படிங்கிற பயம் அவர்களுக்கு வரும் என்பதையும் அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனங்களை நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர், புகாரில முஸ்லீமில் ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா சொல்றாங்க, இன்னல்லாஹ தஆலா பஅஸ முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் ஹக்கி வ அன்ஸல அலைஹில் கிதாப். அல்லாஹ் வந்து இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவர்களை உண்மையான தூதராக அனுப்பி அல்லாஹ்வுக்கு அவருக்கு வேதத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். ஃபகான ஃபீமா உன்சில அலைஹி ஆயத்த ரஜ்மி ஃபகராத்துஹா வ அகல்துஹா வ வஅய்துஹா. குர்ஆன்ல ஒரு வசனம் இருந்ததுங்க, இப்ப இல்ல, அந்த குர்ஆன் அந்த வசனம் மாற்றப்பட்டு விட்டது. சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அவர்கள், இந்த கல்லால் திருமணம் முடித்தவர்கள் விபச்சாரம் செய்து விட்டால் அவர்களை ரஜ்மு செய்யணும், கல்லால் அடிக்கணுங்கிற சட்டம் இருந்தது. அந்த வசனம் இறங்கியது, நான் அதை ஓதினேன், அதை நான் மனநமிட்டேன், பாதுகாத்து வைத்திருந்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் இது மாதிரியாக விபச்சாரம் செய்தால் திருமணம் முடித்தவர்களுக்கு கல்லால் அடித்து கொல்ல வேண்டும், ரஜ்முடைய சட்டம் இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னாடி நாமும் என்ன செய்றோம், அந்த சட்டத்தை என்ன செய்றோம், பின்பற்றுகிறோம். ஆனால் எனக்கு என்ன பயம் இருக்குன்னா, பின்னாடி வரக்கூடிய மக்கள் எப்படி சொல்லுவாங்க, மா நஜிதுர் ரஜ்ம ஃபீ கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்துல தான் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் பேசுறாங்க. குர்ஆன்ல வந்து என்ன சட்டம் சொல்லப்படுகிறது, திருமணம் முடிக்காதவர்கள் விபச்சாரம் செய்தார்களே 100 கசைடி, அந்த சட்டம் தான் இருக்குது. திருமணம் முடித்தவர்கள் கல்லால் அடித்து கொல்லப்பட வேணுங்கிற சட்டம் குர்ஆன்ல இல்லை, வசனம் இல்லை, ஆரம்பத்தில் இருந்துச்சு. அல்லாஹ் அதை என்ன செய்தான், நீக்கிட்டான். அப்ப உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு பயம் எனக்கு இருக்குது, பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள் குர்ஆன்ல தான் அப்படி ஒரு சட்டம் இல்லையே, ஏன் நீங்க தண்டனை கொடுக்குறீங்கன்னு சொல்லி விடுவாங்களோ என்று நான் பயப்படுகிறேன் என்று சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, குர்ஆன்ல ஒரு வசனம் இருந்து, அந்த வசனம் இருந்தது, அஷ்ஷைஹு வஷ்ஷைஹத்து இதா ஜனயா ஃபர்ஜுமுஹுமா அல்பத்தா நகால மினல்லாஹ். இந்த குர்ஆன் வசனம் நீக்கப்பட்டு விட்டது. உண்மையில இறங்கிச்சு, ஆரம்பத்தில் இறங்கிச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் தண்டனை கொடுத்தாங்க. அப்ப என்ன பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள் குர்ஆன்ல இந்த வசனம் இல்லை, அதனால தண்டனை கொடுக்காதீங்கன்னு சொல்லி விடுவார்களோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நிச்சயமாங்க சொன்னார்கள் என்ற செய்தி புகாரில முஸ்லிம் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த வசனம் நீக்கப்பட்டதை தவிர சட்டம் இருக்கு. இந்த சட்டம் இன்னைக்கு என்னதுங்க மார்க்கத்துல உண்டு என்பதையும் என்ன செய்யறோம், இந்த வசனத்தின் மூலமாக நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர், இப்படி நிறைய விஷயங்களுக்கு மார்க்கத்துல பல்வேறு குற்றங்களுக்கு தண்டனைகள் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த தண்டனைகளை எல்லாம் பார்த்தால் வெளியிலிருந்து பார்க்கும்போது ரொம்ப கொடூரமா தெரியும். இஸ்லாம் என்ன இவ்வளவு கடுமையான சட்டங்களை தந்திருப்பதை போல தெரியும். ஆனால் இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், மக்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட சட்டங்கள் இன்றைக்கு தேவையாக இருந்த அந்த சட்டங்களை நிறைவேற்றப்பட்டால்தான் உலகத்துல பாவங்கள் குற்றங்கள் குறையும் என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லி காமிக்கிறது. எனவே அந்த மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்லவர்களாக நாம் அனைவரும் எல்லாம் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போல இன்றைக்கு உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பெரிய குற்றங்கள் என்னன்னா ஹம்ர், மது குடித்தல் என்பது இன்னைக்கு சர்வசாதாரணமாக போச்சு. நம்ம ஊர்களையும் சரி இங்கேயும் சரி, நம்ம ஊர்களில் பார்க்குறோம் பிரபலங்கள்லாம் இன்னைக்கு சரி நடிகர்கள்லாம் ஒத்தனா உள்ளே போயிட்டே இருக்கிறான். அவன் குடிச்சான், இவன் குடிச்சான், அவன் போதை பொருளுக்கு அடிமையானான்ட்டு நிறைய உள்ளே போயிட்டே இருக்கிறான், போயிட்டு வெளியே வந்துடுறான். அப்போ இந்த மதுவை பற்றி இஸ்லாம் தெளிவாக சொல்லி காமிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் ஷரிபல் ஹம்ர ஃபி துன்யா சும்ம லம் யதுப் மின்ஹா ஹுரிமஹா ஃபில் ஆஹிரா. யார் இந்த உலகத்திலே மதுவை குடிக்கின்றார்களோ, குடித்து விட்டு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யாமல் காலத்துக்கு அதையே செய்து கொண்டிருக்கிறார்களோ, மறுமையில அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்க மாட்டான். ஏன்னா மறுமையில அழகான தெளிவான மோசம் இல்லாத உடலுக்கு கெடுதி இல்லாத அந்த மதுவை அல்லாஹ் தர்றான். அது நிறைய மார்க்கம் சொல்லி காமிக்கிறது. அது உங்களுக்கு கிடைக்காது. காரணம், நீங்கள் உலகத்திலே இந்த மதுவை குடித்துக் கொண்டிருந்தீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அப்ப இதுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, ஜலத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஹம்ரி பில் ஜரீதி ஒன் நிஆலி வ ஜலத அபூபக்கர் 40. புகாரில் வரக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதே போல வந்திருக்கக்கூடிய ஹலீஃபா அபூபக்கர் போன்ற சஹாபாக்கள்லாம் இந்த மதுவை குடித்தவர்களுக்கு சமூகத்துல செருப்பையும் மட்டைகளையும் அடித்து அவனை நிக்க வச்சு அடித்து என்ன செய்திருக்கிறாங்க, கேவலப்படுத்தி இருக்கிறாங்க. இப்படி ஒத்தனை கேவலப்படுத்தினா அடுத்தவனா குடிப்பானா? இன்னைக்கு பாருங்க, பாட்டல் பாட்டலா விற்கிது. தண்ணின்னு மாற்றி தண்ணின்னு குடிச்சோன்னா நம்மளும் சேர்த்து குடிச்சிட வேண்டியது அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கு. நேற்று கூட பார்க்குறோம், எடுத்து ஒரு பாட்டிலை மோந்து பார்த்து ஒருத்தன் காமிக்கிறான், அவ்வளோ வாடை. அப்போ சர்வசாதாரணமாக இந்த நாடுகளிலும் என்ன செய்யுங்க, விநியோகம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுக்கு அடிமையாயிட்டாங்க மக்கள். அது குடிக்காம என்னால் இருக்க முடியாது, அது குடிச்சாதான் எனக்கு என்ன செய்யும், தூக்கம் வரும், அது குடிச்சாதான் டியூட்டி பார்க்க முடியுங்கிற அந்த ஊரில் அடிமையானதை போல இன்றைக்கு இங்க குவைத்திலும் என்னதுங்க நிறைய இது நடந்து கொண்டிருக்கிறது. அன்றாடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்கிற செய்தியை பார்க்குறோம்னா, அப்ப இதுவும் அல்லாஹ்வுடைய தூதர் அழகா செய்திருக்கிறாங்க. குடித்தவனை நடுவீதியில நிற்க வைத்து அவனை இந்த அளவுக்கு செருப்புகளையும் மட்டைகளையும் கொண்டு அடித்து அவனை கேவலப்படுத்தினால் அடுத்து என்ன செய்ய மாட்டான், பயம் வரும், ஐயோ அசிங்கப்பட்டுருவோம், சமூகம் நம்மளை கேவலப்படுத்திடும், அசிங்கமாயிரும், நம்ம கௌரவம் போயிடும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு என்ன செய்யுங்க வந்துருவான். யார் நிறைவேற்றா?
யாரும் நிறைவேற்ற முடியாது. அப்போ தண்டனைகளை பொறுத்தவரையில இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனைகள் கடுமையாக இருந்தாலும் சமூகத்துல மாற்றம் வரணும், நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும், குற்றங்கள் குறைந்த ஒரு சமூகத்தை உருவாக்கணும்னா அது இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனைகள், அதுதான் ஒன்றே தீர்வு, அதுதான் இன்றைக்கு காலத்துக்கும் தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானத்தால் அப்படிப்பட்ட அந்த மார்க்க சட்டங்களை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்லவர்களாக நம்ம அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி.